Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் லூக்கா எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாம் வசனம். அப்பொழுது பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடு உள்ளவனாயிருந்து தன் ஆஸ்திகள் எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்து ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்பட்டிராத ஒரு ஸ்திரீ. இது வந்து யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்குதுன்னா, பனிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ. அவ வந்து வைத்தியர்களால் மிகவும் அவஸ்தைப்பட்டு, அப்ப அவ எவ்வளவு செலவு பண்ணியிருப்பா, மருத்துவர்கள் அவருக்கு எவ்வளவு மருந்து கொடுத்திருப்பாங்க, அவளுக்கு என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க யோசித்து பாருங்க. அவ ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருக்கிறா. அவ எதை கேள்விப்பட்டு வருகிறாள்னா, ஆண்டவர் அந்த இடத்துல வருகிறார் அப்படின்னு கேள்விப்பட்டு, ஆண்டவரை நான் பார்த்தா, ஆண்டவரிடத்தில் போனா எனக்கு அற்புதம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில அவ ஆண்டவருடைய சமூகத்துல வரா. பன்னெண்டு வருஷம் அவளுக்கு பெரும்பாடு இருக்கு, பன்னெண்டு வருஷம் அவளுக்கு வியாதி இருக்கு, பன்னிரெண்டு வருஷம் அவளுக்கு பலவீனம் இருக்கு, எவ்வளவோ மருந்து குடிச்சு அவளுக்கு சுகம் இல்லை. ஆனா அவளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கைன்னா, என் இயேசுவினிடத்தில் வந்தா எனக்கு கண்டிப்பா எனக்கு சுகம் உண்டு, என் இயேசுவினிடத்தில் வந்தா கண்டிப்பா எனக்கு விடுதலை உண்டுன்ற நம்பிக்கையோடு அவருடைய வஸ்திரத்தை ஓரத்துல தொடுறா. தொட்ட மாத்திரத்துல அவள் என்ன ஆகுறா, பன்னிரெண்டு வருஷம் உள்ள பெரும்பாடு அவளை விட்டு நீங்கிற்று. ஒருவேளை நீங்க வியாதியோடு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்குமா, நான் மருத்துவர்களால இவ்வளோ கஷ்டப்படுறேனே, இவ்வளோ மருந்து சாப்பிட்றேனே, இவ்வளோ டாக்டர்ஸை போறேனே, இவ்வளோ பணம் செலவழிக்கிறேன்னு நீங்க கவலையோடு இருக்கலாம். ஆண்டவர் இந்த காலை நேரத்துல உங்களை பார்த்து சொல்றாங்க, ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், இந்த வியாதி உங்களை விட்டு நீங்க அவரோட வஸ்திரத்தின் ஓரத்தை நீங்க தொட்டா போதும். அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு அந்த விசுவாசம் இருந்தனால அவ அந்த சுகத்தை பெற்றா. நீங்களும் விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்துல கிட்டி சேருங்க. கட்டாயம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலும் அவர் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவளுக்கு செய்தது உங்களுக்கு செய்ய மாட்டாராம். நீங்க சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் உங்க நோய் அன்று சிலுவையில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டாங்க. ஒரு அருமையான பழைய பாடல் உண்டு, நானேன் சுமப்பேன், நானேன் சுமப்பேன், எந்த நேசு சுமந்த பின், நானேன் சுமப்பேன், நானேன் சுமப்பேன், எந்த நேசு சுமந்த பின். நீங்க சுமக்கணும்னு அவசியம் இல்லை. ஆண்டவர் உங்க நோய்களை சுமர்ந்து உங்களை தப்புவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆண்டவரே அப்பா, அந்த காலை நேரத்துல ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீட்லயும் சுகத்தை கட்டளையிடுங்க. வியாதியாயிருக்கிற ஒவ்வொருவரையும் தொட்டு நீங்க சுகப்படுத்துங்கப்பா. உங்களுடைய பரிபூர்ண சுகம் அவங்க மேல இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.